नमस्कार, ये भी आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए, तो இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஒன்று தவுள்னா, தவுடு அப்படின்னா ஓடு, தவுடு ஓடு, ஞாபகம் வச்சுக்கோங்க. தவுள்னா அப்படின்னா ஓடு. இப்போ ஓடு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் நில்லு அப்படின்னு சொல்லணும்ல, அப்போ ருக் அப்படின்னா நில்லு, ருக்கு, ரூக்கு, ரோக்கு அப்படின்னா நில்லு அப்படிங்கிற ஒரு அர்த்தம். மை தவுடுனா, தவுடுனா அப்படிங்கிறது வினைச்சொல். அந்த வினைச்சொல்லை வெர்பை வந்து எப்படி நம்ம மாற்றணும்? மை தவுடுத்தாகும், மை தவுடு ரகாகும், மை தவுடாகும். மைன் தவுடுத்தாத்தா, மைன் தவுடு ரகாத்தா, மைன் தவுடாத்தா, மைன் தவுடுங்கா. மை தவுடுத்தாகும் நான் ஓடுகிறேன். மைன் தவுடு ரகாகும் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். மைன் தவுடாகும் நான் ஓடி இருக்கிறேன். மை தவுடுத்தாகும், மைன் தவுடு ரகாகும், மை தவுடாகும். மைன் தவுடுத்தாத்தா, மைன் தவுடு ரகாத்தா, மைன் தவுடாத்தா, மைன் தவுடுங்கா. மை தவுடுத்தாகும், மை தவுடு ரகாகும், மை தவுடாகும். மைன் தவுடுத்தாத்தா, மைன் தவுடு ரகாத்தா, மைன் தவுடாத்தா, மைன் தவுடுங்கா. மைன் தவுடுத்தா ஹும், மைன் தவுடு ரகா ஹும், மைன் தவுடா ஹும். மைன் தவுடுத்தாத்தா, மைன் தவுடு ரகாத்தா, மைன் தவுடாத்தா, மைன் தவுடுங்கா. மைன் தவுடுத்தா ஹும், மைன் தவுடு ரகா ஹும், மைன் தவுடா ஹும். மைன் தவுடுத்தா தா, மைன் தவுடு ரகாத்தா, மைன் தவுடாத்தா, மைன் தவுடுங்கா. இது வந்து நான் ஓடுகிறேன், நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், நான் ஓடி இருக்கிறேன், நான் ஓடியிருந்தேன், நான் ஓடிக்கொண்டிருந்தேன், நான் ஓடியிருந்தேன், நான் ஓடுவேன். இப்போ நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலத்தில் வந்து இந்த வார்த்தையில் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் நல்லா பயிற்சி எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சி எடுக்க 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 உங்களுக்கு வந்து இன்னும் வார்த்தைகள் வந்து சுலபமாக வந்துவிடும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லா. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதேமாரி இப்போ வந்து தவுள் அப்படின்னு சொல்லுவோம். ஓடு அப்படின்னா நெல் அப்படின்னு சொல்லணும்னா ருக்ஜா அப்படின்னா நெல், ருக்ஜா அப்படின்னா நின்று போ அப்படிங்கிற வார்த்தை நீங்கள் அந்த மாதிரி தான் அர்த்தம். பட் ருக்ஜா அப்படின்னா நில்லு அப்படின்னு நேரடியாக அர்த்தம். ஓகேங்களா? ருக் அப்படின்னா நில்லு.
சரி, நில் அப்படிங்கிறப்ப என்ன சொல்லுவோம்? மை ருக்தாகும், மை ருக் ரகாகும், மை ருக்காகும். மைன் ருக்தாத்தா, மைன் ருக் ரகாத்தா, மைன் ருக்காத்தா, மை ருக்குங்கா, ருக்குங்கா, ருக்குங்கா. ஓகேங்களா? மை ருக்தாகும், மை ருக் ரகாகும், மை ருக்காகும். மை ருக்தாத்தா, மை ருக் ரகாத்தா, மை ருக்காத்தா, மை ருக்குங்கா. ரோக், ருக், ரோக், ருக்கு, ரூக், ரூக். எது இந்த சவுண்டு ருக் அப்படின்னாவே, ஏன்னா எதனால் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவில் அந்த அவங்க பேச்சு வழக்கில் ஒரு ஸ்டைல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறனால தான் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். மை ருக்தாகும் நான் நிற்கிறேன், மை ருக் ரகாகும் நான் நின்று கொண்டிருக்கிறேன், மை ருக்காகும் நான் நின்றிருப்பேன், மை ருக்தாத்தா நான் நின்று கொண்டிருந்தேன், மை ருக்காத்தா ருக் ரகாத்தா நான் நின்று கொண்டிருந்தேன், மை ருக்காத்தா மை ருக்குங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மை ருக்தா ஹூம், my ருக் ரகா ஹூம், my ருக்கா ஹூம். My ருக்தா தா, my ருக் ரகா தா, மை ருக்கா தா, மை ருக்குங்கா. சிம்பிள். ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்கால முற்றுவினை. அதாவது நிகழ்கால முற்றுவினை அப்படின்னா நிகழ்கால முடிவு எல்லைன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வார்த்தைக்கு வந்து வேற வடிவம் கொடுக்க முடியாது, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த காலம் முற்றுவினை, இறந்த காலம் முற்று, இறந்த காலம் முடிவு, இறந்த கால முடிவு வாக்கியம், எது வேணால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து உங்கள் மனசில் நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்து மனசுக்குள்ளே பதியும். அந்த எந்த வார்த்தை அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்குள்ள முடிவு பண்ணி அந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது யார் என்ன அப்படிங்கிறதுல எதுக்குமே ஒரு அவசியம் வராது. நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை பிரகாரம் நடைமுறைப்படுத்திக்கோங்க. திரும்ப ஒருக்கா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டு வார்த்தை பார்ப்போம். மை தவுடு தாகும் நான் ஓடுகிறேன், தவுடு ஓடு. மை தவுடு தாகும் நான் ஓடுகிறேன். மை தவுடு ரகாகும் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். மை தவுடாகும் நான் ஓடியிருக்கிறேன். மை தவுடு தாத்தா நான் ஓடிக்கொண்டிருந்தேன். மை தவுடு ரகாத்தா நான் ஓடிக்கொண்டிருந்தேன். மை தவுடாத்தா நான் ஓடியிருந்தேன். மை தவுடுங்க நான் ஓடி இருப்பேன். ஓகேங்களா? மை ருக்தாகும், மை ருக் ரகாகும் நான் மைன் ருக்தாகும் நான் நிற்கிறேன். மை ருக் ரகாகும் நான் நின்று கொண்டிருக்கிறேன். மை ருக்காகும் நான் நின்று இருக்கிறேன். மைன் ருக்தாத்தா நான் நின்று கொண்டிருந்தேன். மை ருக் ரகாத்தா நான் நின்று கொண்டிருந்தேன். மை ருக்காத்தா நான் நின்றிருந்தேன். மை ருக்தாத்தா அப்படின்னா நான் நின்று இருந்தேன். ஓகேங்களா? மேலே கீழே எல்லாமே அப்படித்தான் தெரியும். உங்களோட வார்த்தையை வச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஓகேங்களா? மை ருக்குங்கா நான் நிற்பேன்.
ஓகேங்களா? இப்போ இந்த வகுப்பில் வந்து ஒரு ரெண்டு இதை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பயிற்சி எடுத்துக்கங்க. அது அளவுக்கு அதிகமான நீங்கள் எடுக்கக்கூடிய பயிற்சிகள் உங்களை மேலும் செம்மையாக்கும். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए जो देख लेता है वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।